வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு விஜய். நீங்க அந்த கட்சியில அவரை போய் பார்க்கணும், இல்லை அதில் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவரை போய் தான் பார்க்க முடியும். நீங்க Sengottaiyan ரொம்ப வருத்தமா இருக்காருன்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்ப்பாரா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த விஷயத்துல நடந்தது, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது நடந்ததும் கூட ஆதவா அர்ஜுன் போய் தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு? ஆதவா அர்ஜுனோட கார்ல தான் வந்தார் Sengottaiyan.
ஓ! அது ஒரு கார்ல Sengottaiyan அவர்களா?
ஆதவா அர்ஜுனுடைய காரில் தான் Sengottaiyan வந்தார். விஜய் எப்படி பயன்படுத்திக்க போறாருன்னு ஒன்று இருக்கு. அவர் வழக்கம் போல புசி ஆனந்துக்கு தாங்க நல்லா தெரியும் எனக்கு. என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான், எனக்கு அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதனால செங்கோட்டையன் உங்களுக்கு வேணா நீங்கள் வேணா கோபிச்செட்டிப்பாளையம் உங்களுக்கு ஒரு சீட்டு வேணா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், மற்றபடி நீங்கள் பெருசாக என்கிட்ட எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு அவருடைய கதை. ஏன்னா செங்கோட்டையன் பலம் என்னன்னு மற்றவங்களுக்குலாம் தெரியும், விஜய்க்கு தெரியாதுல்ல.
ம்.
செங்கோட்டையனும் தற்கொலையாக போறாரா? அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லுங்க நான் வரேன்னு இருப்பார். ஏன்னா சேர்ந்ததுக்கப்புறம் எடப்பாடியோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? செங்கோட்டையனோட நிலைமையை நினைச்சு பாருங்க. என்ன அது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு கேரண்டி எடுத்திருப்பேன், வாங்கியிருப்பேன். அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் வர்றேன், இல்லைங்க எனக்கு சொல்ல முடியாது, ஜனவரியில தான் முடிவு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வரலைங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அங்கே போய் அசிங்கப்பட முடியாதுல்ல. ரெண்டாவது எனக்கு அங்கே என்ன பொசிஷன், மினிமம் கேரண்டியாவது எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வருவேன்.
ம்.
இது ரெண்டு விஷயத்தையும் அவர் கேரண்டி பண்ணாமல் போயிருக்க மாட்டார். பேச்சுவார்த்தை நடத்தி உறுதிப்படுத்திட்டு தான் போயிருப்பார். செங்கோட்டையனை அனுப்புனது பிஜேபி அப்படின்னு ஒரு டாக் ஓட ஆரம்பிக்குது இப்போ சாயங்காலத்துலேருந்து. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சரி, இதை பற்றிலாம் பேசினவர் இப்போ நான் தாவே கேட்க போறேன்னு சொல்லாமையா இருப்பார்? கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு. குறிப்பாக நிர்மலா சீதாராமன்ட்டையா சொல்லியிருப்பார் அவரு. பிஜேபியுடைய கன்சர்ன்ல தான் போறாரு அவரு அப்படிங்கிற ஒரு கோபம் அதிமுக உள்ள தலைவர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓ!
அப்போ பிஜேபி நம்மளை பின்னாடி குத்துதா, அவர் சூசைடு இவர் சூசைடு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு எடப்பாடி ஒரு நிலைமை வந்து அரசியல் தற்கொலை ஆயிரும் போல் இருக்கு. 2026 மைனஸ் ஆகிட்டே போகுது அவருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இனிமேல் அவரை மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீ அவருக்கு இவருக்கு சீட்டு இல்லை அவருக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது இனிமே. இப்போ நீங்கள் அதுக்கு இருக்க கோயம்புத்தூர்ல இருக்க 10 தொகுதியையும் வேலுமணிக்கு வேண்டியவர்களை நீ சீட்டு கொடுக்காம நீங்கள் வேற மாதிரி பண்ணீங்கன்னா அவர் வேற லைன் எடுப்பார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் வைக்கம். வணக்கம்.
சார், ஏறத்தாழ முடிவடைந்து விட்டது என்றுதான் கருத வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தில் திரு Sengottaiyan அவர்கள் இணைய போகிறார் என்ற ஒரு அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் தவெகவினுடைய லெட்டர் பேட்ல இருந்து இன்னும் வரல. ரெண்டு தலைவர்களும் வந்து சந்திச்சு பிரஸ் கிட்ட வந்து ஒரு போஸ்ட் குடுக்கல.
வரல.
அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்.
வீடு வரைக்கும் போயிட்டாரு. வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. எனக்கு என்னன்னா சார், இதுல ஒரு பெரிய தலைவர், ஒரு சீனியர் லீடர், துரைமுருகன் அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு சீனியர் லீடர் இவர். இவர் போய் விஜய சந்திச்சதுங்கிறது வந்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை கிம், எங்க காலங்களில் எந்த காலத்திலையும் எல்லா இடங்கள்லையும் தலைவர், எந்த கட்சியோட தலைவர் யாராக இருந்தாலும் சரி, நீங்க நல்லா பார்த்தா எம்ஜிஆர் காலத்தையா இருக்கட்டும், ஜெயலலிதா காலத்திலேயா இருக்கட்டும், கலைஞருக்கு அப்படி இல்லை. ஏன்னா கலைஞர் வந்து ஒரு சீனியராகவே வந்துட்டார். காரணம்னா அண்ணாக்கு அப்புறம் அவர் வர்றப்போ சீனியராகவே இருந்தார் வச்சுக்கோங்களேன். மற்றபடி ஜெயலலிதா பார்க்குறப்பையா இருக்கட்டும், எம்ஜிஆர் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு மேலே வயதானவர்கள், சீனியர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நீங்கள் அப்படி அதை நீங்கள் தமிழக அரசியலில், நீங்கள் நார்த்தில் எப்படிலாம் தெரில, தமிழக அரசியலில் நீங்கள் அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. சீமான் இருக்காரு, சீமான் ஒரு கட்சி நடத்துகிறாரு, சீமானை பார்த்து தானே கட்சியில் சேர முடியும். நீங்கள் சீமான் வந்து வேறு யாராவது உங்களை வந்து பார்ப்பாரா என்ன? சரி, நீங்கள் அதை வந்து ஒரு ஈகோவாவோ இது நம்ம அரசியலை பேச முடியாது. ஒரு வெற்றி கழகம் ஒரு கட்சி வச்சிருக்காரு விஜய். நீங்கள் அந்த கட்சியில் அவரை போய் பார்க்கணும், இல்லை அதில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரை போய் தான் பார்க்க முடியும். நீங்கள் Sengottaiyan ரொம்ப வருத்தமாக இருக்காருன்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்ப்பாரா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த விஷயத்துல நடந்தது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது நடந்ததும் கூட ஆதவா அர்ஜுன் போய் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு? ஆதவா அர்ஜுனோட கார்ல தான் வந்தார்
ஓ! அது ஒரிஜினல் கார்ல திரு Sengottaiyan அவர்களா?
செங்கோட்டையன். ஆதவா அர்ஜுனுடைய காரில் தான் செங்கோட்டையன் வந்தார்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? நீங்க அதனால அது ஒரு பெரிய இஷ்யூவா சொல்ல முடியாது. பட்டு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி. ஒரு 3-4 நாளாக ஒரே பரபரப்பா இருந்தது. செங்கோட்டையன் இது போறாரு வர போறாருன்னாரு.
ம்.
இப்போ இன்னைக்கு காலையில ஒரு பெரிய டேர்னிங் என்னன்னா, சேகர் பாபு போய் பார்த்தார் அவர்.
ம்.
சேகர் பாபு பார்த்த உடனே திமுகவுக்கு போறாருன்னு ஒரு தகவல் இல்லை.
தலைமைச் செயலகத்திலயா?
திமுகவுக்கு நான் பல முறை சொல்லிடுறேன், இப்போ மீண்டும் சொல்றேன், திமுக செங்கோட்டையனை அழைக்கவில்லை. காரணம் என்னன்னா, ஈரோடுல தேவையில்லை. செங்கோட்டையனோட தேவை திமுகவுக்கு இல்லை, அதுதான் உண்மை. அவர் ஒரு எம்எல்ஏவா கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு எம்எல்ஏவா ஆக போறாருன்னு வைங்க. திமுகவுக்கு வந்து அது மட்டும்தான், அமைச்சருக்கு கூட கேரண்டி கிடையாது. காரணம் என்னன்னா முத்துசாமி இருக்கார், அதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு தோப்பு வெங்கடாசலம். அதனால செங்கோட்டையன் வந்துட்டாருன்னா அவருக்கு அமைச்சர் கிடைக்குமாலாம் இல்லை. ஒரு எம்எல்ஏ தாண்டி வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தாவேக்கால அப்படி இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா, அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார் அவர். இப்போ நீங்கள் அடுத்தது விஜய்க்கு அடுத்த ஸ்டேஜில் போயிருப்பார்.
ம்.
ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு, நல்ல ஒரு ஆர்கனைசர். ஏன்னா அங்கே யாருமே இல்லை.
ஓ! பிரச்சாரத்திலயும் வந்து இப்ப அடுத்தபடியா இவர் முன்னிலைப்படுத்தப்படுவாரு.
கண்டிப்பா. அதாவதுங்க, நீ ஒரு விஷயம், ஒரு பெரிய லெவல்ல அப்படியே மக்கள்லாம் கட்டி போட்டு தொண்டர்கள்லாம் கட்டி போடுற அளவுக்கு பேசுவாரான்னா கிடையாது. புசியானது மாதிரி தான் அவரும் நகா பக்கான்றுவார்.
<laughs>
அதிலெல்லாம் நீங்க பெருசா பேச முடியாது. காரணம் என்ன, செங்கோட்டையன் கவர்ச்சிகரமான பேச்சு கிடையாது, அதுலலாம் மாற்றுகிறது.
ம். ம்.
பட் ஒரு நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நல்ல ஆர்கனைசர். காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் காலத்துல இருந்து சரி, ஜெயலலிதாவுடைய கிட்டத்தட்ட 15 ஆண்டு கால அரசியலில் வந்து முழுக்க முழுக்க அவர் டிராவல் பண்ணியிருக்காரு. அவங்களுடைய பயணத்திட்டங்கள், அரசியல் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு அவர். ஸோ அது ஒரு பெரிய பலமாக இருக்கும் தவெகவுக்கும் விஜய்க்கும். அது தவிர்க்கவே முடியாது. காரணம் என்னன்னா, கரூர் போன்ற சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறதுன்னு தெரியாமல் குழப்பமாக இருந்தாங்க. சேலத்தில் போய் நீங்கள் வந்து மக்கள் சந்திப்புக்கு வந்து டேட்டு கேட்டு பர்மிஷன் கேட்டாங்க. 5ஆம் தேதின்னு 4ஆம் தேதின்னு வந்து ஒரு குழப்பத்தில் வந்தாங்க. ஒரு கார்த்திகை வருதுங்க அடுத்த நாள் 3ஆம் தேதி, அதுக்கப்புறம் 6ஆம் தேதி பாபர் மசூதி, இதெல்லாம் தர முடியாதுன்னு போலீஸ் சொன்னுச்சு. இந்த நிலையில் டப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க, காஞ்சிபுரத்தில் ஜேபிஆர் காலேஜில் வச்சு ஒரு மக்கள் சந்திப்பு இன்டோரில் நடத்தினாங்க.
ம்.
ஸோ ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு குழப்பத்துக்கு ஒரு முடிவாக இருக்கும் யார்? செங்கோட்டையனுடைய இந்த சந்திப்பு, இந்த தவெகவோட இணைப்புங்கிறது. ஆனால் இன்னொன்றும் இருக்குது, விஜய் எப்படி பயன்படுத்திக்க போறாருன்னு ஒன்று இருக்குது. அவர் வழக்கம் போல் புசி ஆனந்துக்கு தாங்க நல்லா தெரியும் எனக்கு. என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான், எனக்கு அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதனால செங்கோட்டையன் உங்களுக்கு வேணால் நீங்கள் வேணால் கோபிச்செட்டிப்பாளையம் உங்களுக்கு ஒரு சீட்டு வேணால் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், மற்றபடி நீங்கள் பெருசாக என்கிட்ட எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு அவருடைய கதை. ஏன்னா செங்கோட்டையன் பலம் என்னன்னு மற்றவங்களுக்குலாம் தெரியும், விஜய்க்கு தெரியாதுல்ல. அவர் தனக்கு
இல்ல முன்பே பல நாட்கள் பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கலாம். என்னென்ன மாதிரி எனக்கு பவர் குடுப்பீங்க? என்னென்ன மாதிரி எனக்கு
இல்லை, அதுதான் சொல்கிறேன் ஹக்கீம். அதில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், ஒரு ஏடிஜிபி ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் தான். அது உறவினர், யாருக்கு? செங்கோட்டையனுக்கு நெருங்கிய உறவினர் அவர். அவர் மூலியமாக தான் இந்த பேட்ச் ஒர்க், அதாவது தொடர்பு, பேச்சுவார்த்தை. உண்மைதான் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் ஹக்கீம், இதில் ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லுங்க, நான் வரேன்னு இருப்பார். ஏன்னா சேர்ந்ததுக்கப்புறம் எடப்பாடியோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? செங்கோட்டையனோட நிலைமையை நினைச்சு பாருங்க.
<laughs>
என்ன அது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு கேரண்டி எடுத்திருப்ப வாங்கியிருப்பார். அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் வர்றேன், இல்லைங்க எனக்கு சொல்ல முடியாது, ஜனவரியில தான் முடிவு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வரலைங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அங்கே போய் அசிங்கப்பட முடியாதுல்ல. சரி, அது ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். அதே மாதிரி
இல்ல இந்த சந்திப்புல அத பேசியிருப்பாங்களா? இப்போ விஜய் வீட்டுக்கு போயிட்டு வந்தார்ல.
இல்லை, இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், இல்லை முன்னாடியே பண்ணியிருக்கணுன்ற நான் இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ஓகே.
ஆமாம், அது ஒன்று. ரெண்டாவது, எனக்கு அங்கே என்ன பொசிஷன், மினிமம் கேரண்டியாவது எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வருவேன். இது ரெண்டு விஷயத்தையும் அவர் கேரண்டி பண்ணாமல் போயிருக்க மாட்டார்.
ம்.
பேச்சுவார்த்தை நடத்தி உறுதிப்படுத்திட்டு தான் போயிருப்பார். ஸோ அதனால் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லிடலாம், AIADMK தவெக கூட்டணி இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம், டிக்ளேர் பண்ணிடலாம், நம்மளே சொல்லிடலாம், முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த விஷயத்துல இன்னொன்று இருக்கு.
செங்கோட்டையனை அனுப்புனது பிஜேபி அப்படின்னு ஒரு டாக் ஓட ஆரம்பிக்குது இப்போ சாயங்காலத்துலேருந்து. அது தெரியுமா உங்களுக்கு?
ம். இல்ல அது தொடர்ந்து முன்வைக்கப்படுது.
ஆமா, அதை கொண்டு
அவர்தான் ஒண்ணு சொன்னாரு. நான் எல்லா எடுத்த முன்னெடுப்புகள் எல்லாமே வந்து பிஜேபி சொல்லி தான் நான் செஞ்சேன்னு சொல்றாரு.
கரெக்ட் கரெக்ட். ஆமா, அதனாலதான் இப்ப என்ன எல்லாம் சொல்றாங்க, சரி இதை பத்திலாம் பேசினவரு நான் தவெக போறேன்னு சொல்லாமையா இருப்பாரு? கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. குறிப்பா நிர்மலா சீதாராமன்ட்டையா சொல்லியிருப்பாரு அவரு
ம். அமித்ஷாவினுடைய டைரக்ஷன் படி தானே ஒண்ணு ஒண்ணையும் செய்றாரு.
அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அப்ப அமித்ஷாவும் ம்.
அப்ப பிஜேபியுடைய கன்சர்ன்ல தான் போறாரு அவரு அப்படிங்கிற ஒரு கோபம் அதிமுக உள்ள தலைவர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓ!
அப்போ பிஜேபி நம்மளை பின்னாடி குத்துதா?
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து சொன்னப்ப நாங்கெல்லாம் வந்து எங்கெல்லாம் வந்து அவர் பார்க்கலன்னு அன்னைக்கு நிர்மலா சீதாராமனோ அமித்ஷாவோ சொல்லலை. இல்லை அட்லீஸ்ட் உள்துறை அமைச்சகமும் சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு கீ போஸ்ட்ல அங்கே இருக்காரு அமித்ஷா. அவரை போய் நான் பார்த்தேன்னு சொல்றப்போ இல்லைன்னு சொல்லி ஆகணும்ல. பட் அவங்க சொல்லலை. அப்போ அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஆமாங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் டைரக்ட் கான்டாக்ட்ல இருந்த செங்கோட்டையன் தன்னுடைய இந்த முடிவு குறித்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணாமலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி கிட்டத்தட்ட யார் அண்ணாமலையும் கூட ஒரு நெருக்கமாக தான் இருந்தார். யாரோட? செங்கோட்டையனோட. எல்லாமே ஒரே புள்ளி தான். என்ன புள்ளி? எடப்பாடிக்கு எதிரான ஒரே ஒரு புள்ளி. அவங்க எல்லாமே ஒன்றா இருந்தாங்க. அதனால கண்டிப்பாக அண்ணாமலைக்கும் தெரியாமலாம் இருக்காது ஒரு விஷயம். பட் இதனால யாருக்கு பலம், யாருக்கு ரொம்ப ப்ளஸ், யாருக்கு மைனஸ்ன்னு பார்த்தா ப்ளஸ் திமுகவுக்கு தான், மாற்றமே இல்லை. காரணம்னா அந்த கட்டமைப்பு எந்த விதத்துலையும் பிரச்சனையே இல்லை. திமுக கூட்டணி அந்த விஷயங்கள்ல தெளிவாக இருக்கு. அண்ணா திமுகவுக்கு மைனஸ், மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. செங்கோட்டையனை வந்து விளையாட்டாக நினைச்சிட்டு டீல் பண்ணிட்டார் யாரு? எடப்பாடி. அவர் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு கிட்ட போவாருன்னு அவர் எதிர்பார்க்கல. நம்மளை விட்டா என்ன அவருக்கு நாதி, திமுகவுக்கு போனால் துரோகின்னு சொல்லிடலாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தார். அவர் திமுகவுக்கு போகாம தவெகவுக்கு போனது பெரிய மைனஸ்.
ம்.
காரணம் இன்னும் நல்ல ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தவெகல விஜயை போய் பார்க்கறதுக்கோ கட்சியில சேர்றதுக்கு யாருமே ஒரு சேனல் இல்லாமே இருந்தது, ஒரு லைன் இல்லாமே இருந்தது, தொடர்புக்கு ஆள் இல்லாமே இருந்தது. இப்போ செங்கோட்டையன் போனதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சேனல் ஓப்பன் ஆயிடுச்சு. அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கிறவங்க, குறிப்பாக எடப்பாடிக்கு உடைய செயல்பாடு மேலே கடுமையான அதிருப்தியில் இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனால் ஓபிஎஸ் மேலே வருத்தத்தில் இருக்கிறவங்க எல்லாமே செங்கோட்டையனுக்கு கண்டிப்பாக போயிருப்பாங்க, லைனில் போயிடுவாங்க. நானும் வரல சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். இது வந்து எடப்பாடிக்கு மிகப்பெரிய மைனஸ், அதனால மாற்றமே இல்லை.
இப்போ நான் அமித்ஷா சொல்லி தான் இவர் வந்து தவெகவுக்கு போறாருன்னே வச்சுப்போம். எப்படி வந்து OPS வந்து மோடிஜி சொன்னதுனால தான் நான் வந்து இணைச்சேன் கட்சிய அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ஆமா
அந்த ஃபேக்ஷன.
ஆமா ஆமா.
அப்படின்னே வச்சுப்போம். அப்போ அமித்ஷாவோட கணக்கு என்ன?
2029
ம்.
2029 அவ்வளவுதான். அவங்க தான் இப்ப திருப்பி, ஏங்க ஒரு மாநில தலைவர் தெளிவா சொல்றாரு, எங்களுக்கு 2029 தாங்க, எங்க 2026 பத்தி நாங்க கவலைப்படலைன்னு சொன்னாரு. நயினார் சொன்னாரா இல்லையா?
இல்ல பொது வெளியில சொல்லல. கட்சி மீட்டிங்ல சொன்னதாக நம்ம
அவங்க கட்சி. ஆமா, அதுதான் சொல்றேன் நான். அதுதான் அப்ப அவங்களுடைய கணக்கு அதுதான். 2029 ஒரு பலமான ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் வரணும், ஒரு 5-6 MP ஆகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
செங்கோட்டையன் அனுப்புறாங்க, நீங்க போங்க. இந்த OPS அனுப்ப போறாங்க, டிடிவி அனுப்ப போறாங்க. இந்த கூட்டணி ரெண்டாவது கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதியில ரெண்டாவதா வருது, AIADMK மூணாவதா போயிடுதுன்னே வைங்க. என்ன ஆயிடும்? எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் AIADMK காண போயிடும். தவெகவும் பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே சிபிஐ வழக்கு இருக்கு, கையில எடுத்து ஈஸியாக நெருக்கடி கொடுத்துடலாமே கிம் விஜய்க்கு.
ஓ!
2029 கண்டிப்பாக கூட்டணி. இதே மாதிரி தான் ஒரு 3 காரில் மாறி மாறி போய் டக்குன்னு அமித்ஷா பார்த்துருவார்ல விஜய், அவங்களுக்கு பலம் தானே. அதனால மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் சாதாரண விஷயம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. செங்கோட்டையனை கூட விட்டுருங்க, ஓபிஎஸும் டிடிவியும் நீங்கள் வந்து விஜயோட கூட்டணி போகிறாங்கன்னா 100% நீங்கள் அமித்ஷாவுடைய கன்சர்ன்லாம் போகவே முடியாது. ஏன்னா காரணம் வழக்கு இருக்குது. யாருக்கு? டிடிவிக்கு இன்னும் வழக்கு இருக்குது கேம். இந்த ரெட்டலைக்கு பணம் கொடுத்த வழக்கு இருக்குது, 2-3 வழக்கு இருக்குது அவர் மேலே இருக்குது. புரியுதுங்களா? பட் ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே சொல்ல தெரியும் ஓபிஎஸ் உடைய கட்ஸ் என்னன்னு. என்ன அவர் என்ன சொன்னாலும் அமித்ஷாவும் மோடியும் தான் வேத வாக்கா நடப்பார்.
இப்ப கூட சொல்றாரே, என்ன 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 வேணாலும் நடக்கலாம் அரசியல்ல.
செங்கோட்டையன்
திருப்பி நான் NDAக்கு வருவேன்னு சொல்லி நாக்கு கூசாம சொல்றாரு.
என்டிஏ சொல்லுவேன் 2 நாளைக்கு முன்னாடி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு. ஆமா, அதுதான் சொல்றேன் நான்.
நாக்கு கூசாம சொன்னார்.
அதனால இப்ப அவங்கெல்லாம் விஜய்க்கு போக போறாங்க, அதனால மாற்றுக்கிறதே கிடையாது. அப்பனா விஜய் பிஜேபி கண்டிப்பா அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம அவங்க போக மாட்டாங்க. இது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியுது. என்ன செய்வீங்க? அவசரப்பட்டு வந்து ஒரு தேவையில்லாம ஒரு எதிரியை உருவாக்கி எதிரிக்கு எதிரி நண்பன் அவங்க எல்லாம் ஒரு டீம் ஒன்றாயிடுச்சு. நீ என்ன பண்ண போறீங்க?
ம். ம்.
பெரிய எனக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரிந்து உன்னை பல முறை சொல்லிட்டோம் நம்ம, அவர் சூசைடு இவர் சூசைடு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு எடப்பாடி ஒரு நிலைமை வந்து அரசியல் தற்கொலை ஆயிரும் போட்டிருக்கு. 2026 மைனஸ் ஆகிட்டே போகுது அவருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இனிமேல் அவரை மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அவருக்கு இவருக்கு சீட்டு இல்லை அவருக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது இனிமே. இப்போ நீங்கள் அதுக்கு இருக்க கோயம்புத்தூர்ல இருக்க 10 தொகுதியையும் அவர் இவர் வேலுமணிக்கு வேண்டியவர்களை நீ சீட்டு கொடுக்காம நீங்கள் வேற மாதிரி பண்ணீங்கன்னா அவர் வேற லைன் எடுப்பார்.
நீங்க தங்கமணி, நீங்க புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் ஏற்கனவே வருத்தத்தில் இருக்காரு. எல்லாமே ஒன்றா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்களே ஒழிய, நீங்க வந்து சி விஜயபாஸ்கர், புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காரு, தேவையில்லாம என்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் கேட்குறாருங்க தேர்தல் எலெக்ஷனுக்கு ஒர்க்கு, நம்மளால பண்ண முடியாது, முடிஞ்சதை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஜயபாஸ்கர் அவரும் இனிமேல் வேற மாதிரி முடிவெடுப்பார்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் ஹக்கீம். இதெல்லாம் பெரிய மைனஸ் ஆயிரும். இன்னும் சொல்றது என்னன்னா, டிசம்பர் 15க்கு அப்புறம் மிகப்பெரிய செட்பேக்காக இருக்கும் எடப்பாடிக்கும் அதிமுக.
ஓகே. ஆஃப்டர் அந்த ஓபிஎஸ் டிசிஷனுக்கு பிறகு.
ஆமா ஆமா, அவர் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் இருக்கும், அது கண்டிப்பா நடக்கும்.
ம். எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஒரு மூத்த முன்னோடி, ஒரு அதிமுக எம்ஜிஆர்ட்ட இருந்து, அதாவது திமுகலயும் இருந்திருக்கிறாரு. அண்ணா காலத்துல இருந்தே இருந்திருக்கிறாரு. திமுகவுக்கும் ஒரு மூத்த முன்னோடி, அதிமுகவுக்கும் ஒரு மூத்த முன்னோடி. இவ்வளவு பேர்ட்ட அரசியல் படிச்சிருக்கிறாரு. இப்ப இவர் சேர்ந்திருக்கிறாரு. இனிமேலாவது தவெக தன்னுடைய அந்த வியூகத்தை மாற்றிக் கொள்ளுமா? இப்போ ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுறாரு விஜய். சினிமா டயலாக் தான் பேசுறாரு. டிவிகே இன்னொன்னு டிஎம்கே சொன்னதே சொல்லி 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 சலிப்படைய வச்சுட்டாரு. அவருடைய பிரச்சார முறைகளும் ஒண்ணு போலவே இருக்கு. மொத்தமா மறுசீரமைப்பு செய்வதற்கு செங்கோட்டையன் முதல்ல அங்க
சிம்பிளா இவ்வளவு பெருசெல்லாம் வேணாம்.
ம்.
செங்கோட்டையனும் தற்கொலையாக போறாரா இல்ல அதே மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
<laughs>
அதானே, அவரும் தற்கொலை தானா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்.
<laughs> ம்.
அதுதான் ஏன் செங்கோட்டையன் போன்றவர்களை
இல்ல சார். அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சரால இருந்திருக்காரு. அவர தற்குறின்னு சொல்ல முடியாது.
இல்ல அதெல்லாம் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், அங்க போன தற்கொலை ஆயிரணும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் வேற, நாளைல இருந்து அவர் தற்கொலை ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற வழி இல்லைல்ல. அது மாதிரி சொல்றேன் நானு. பட் செங்கோட்டையனை பயன்படுத்திக்கலன்னா விஜய்க்கு துரதிருஷ்டம் தான் சொல்றேன் நான்.
ம்.
அவருடைய அனுபவத்தையும் அவருடைய அரசியல் அனுபவத்தையும் அவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜியையும் அவர் பயன்படுத்திக்கலன்னா விஜய்க்கு தான் மைனஸு. என்ன ஆகும்போது ஏங்க ஒரு 4-5 மாதம் பரபரப்பாக ஓடும். தவெகல நிறைய ஒரு டீம் உருவாக்குவார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னுமே கூட பூத் கமிட்டிலாம் பெருசாலாம் போடலை. ஆதவ அர்ஜுனும் புசி ஆனந்தும் விஜய் ஏமாத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன் அதை தாண்டி யாரும் இல்லை. இப்போ புதுசாக வந்திருக்கிறது இப்போ இன்னும் அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு சங்கடமாக இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இனிமேல் ஒரு ஆர்கனைசிங்கிறத ஒரு வேற மாதிரி கொண்டு போவார். யாரு? செங்கோட்டையன். இல்லைங்க நம்ம அது வேண்டாங்க, அப்படி பண்ண வேணாம், நம்ம இப்படி பண்ணிடுவோம், இதுதான் சரியா இருக்கும். நீங்கள் ரோட் ஷோலாம் வேணாம், பஸ் எல்லாம் வேணாம், நீங்கள் வர்றீங்க, இங்கே பேசுறீங்க, போயிட்டு அதுக்கப்புறம் நேராக நாமக்கல்ல போயிருங்க, பேசுறீங்க, இடையிலலாம் எங்கேயும் வேண்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு செட்டப் பண்ணி கொடுப்பார். அதை பயன்படுத்திட்டாருன்னா விஜய்க்கு நல்ல நேரம். இல்லை இல்லைங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கல, நீங்கள் புசியான சொல்கிறத கேட்டுக்கங்கன்னு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு.
அதுக்கு தான் நான் சொன்னேன், மீண்டும் அவரும் ஒரு தற்கொலை ஆயிடக்கூடாது அப்படின்னு நம்ம வேண்டிக்குவோம். என்ன செங்கோட்டையனும் மீண்டும் அவரும் ஒரு தற்கொலை ஆகாம இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு நல்ல நேரமா இருந்தா மாறும்.
ஓகே.
பட் கொங்குல ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும்.
ஓகே.
எடப்பாடிக்கு எதிரான ஒரு பெரிய டீமை உருவாக்குவாரு. அதை விஜய் பயன்படுத்திக்குவாராங்கிறதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லும்.
நிச்சயமா சார். தவெகவிற்கு இதுவரை கூட்டணிக்கு அழைச்சிட்டு இருந்தாங்க. கூட்டணிக்கு வரல. ஒரு புது வரவு வந்து வரப்போகுது. அது ஒரு மிகப்பெரிய வரவாக இருக்கிறது. தவெக பார்வையில அது மிகப்பெரிய ஒரு வரவு தான்.
கண்டிப்பா.
பார்ப்போம் என்ன மாதிரி முன்னெடுப்புகள், அவங்களோட ஸ்ட்ராட்டஜில மாற்றங்கள் ஏற்படுகிறதா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐயா, நன்றி.